புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலம், வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலாவாசிகள், ஆன்மிகவாதிகள் தினமும் அம்மனை தரிசிக்க கோவிலுக்கு வருவது வழக்கம். இந்த கோவில் அருகே பழமை வாய்ந்த சென்ட்ரல் மார்க்கெட் இயங்கி வந்தது. இங்கு காய்கறிகள், பழங்கள், மலர் சந்தைகள் உள்ளிட்ட அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைத்தன. இதனால் தினமும் நூற்றுக்கணக்கான லாரிகள் மார்க்கெட்டிற்குள் வந்து சென்றது. தினமும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து சென்றதால் மீனாட்சியம்மன் கோவில் 4 மாசி வீதிகளிலும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. இதனால் பல வருடங்களாக இயங்கி வந்த சென்ட்ரல் மார்க்கெட்டை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை வலுத்தது. இதையடுத்து கடந்த 2005ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் தேதி அப்போதைய மதுரை மாவட்ட கலெக்டராக இருந்த ராஜேந்திரன் என்பவரால் பரவை அருகே மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் காய்கறி வணிக வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. பின்னர் 2009ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 2ஆம் தேதி மார்க்கெட் கடைகள் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. அன்று முதல் இன்று வரை இந்த ஒருங்கிணைந்த காய்கறி மார்க்கெட்டிற்கு மனுவேல் ஜெயராஜ் தலைவராக இருந்து நடத்தி வருகிறார். சுமார் 17 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட காய்கறி மார்க்கெட்டில் சுமார் 700க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. இதில் 550க்கும் மேற்பட்ட கடைகள் தற்போது தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மக்களின் காய்கறி தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவும் தினமும் நூற்றுக்கணக்கான லாரிகள் காய்கறிகள் வந்து இறக்குமதி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஒருங்கிணைந்த பரவை காய்கறி மார்க்கெட் அப்போதைய விளாங்குடி பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்டதால் கட்டிடங்கள் கட்ட அனுமதி பெறப்பட்டது. இந்த நிலையில் மார்க்கெட்டில் கடை நடத்தி வரும் நடராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். அதில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய நூலகங்கள், கோவில்கள், பூங்காக்கள் ஆகியவை அமைக்க பயன்படுத்தப்படும் OSR எனப்படும் பொது பயன்பாட்டு இடத்தில் மார்க்கெட்டில் செயல்பட்டு வரும் சுமார் 70க்கும் மேற்பட்ட கடைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் அந்த இடங்களை அகற்ற உத்தரவிடுமாறும் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் பொது பயன்பாட்டிற்குள்ள இடத்தில் கட்டப்பட்டுள்ள கடைகளை இடித்து அகற்ற மாநகராட்சி அதிகாரிகளுக்கு ஐகோர்ட் உத்தரவிட்டது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் பொது பயன்பாட்டு இடத்தில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை இடித்து அப்புறப்படுத்துமாறு மாநகராட்சிக்கு கோர்ட் உத்தரவிட்டது. ஐகோர்ட் உத்தரவை நடைமுறைப்படுத்தும் விதமாக இன்று காலை மாநகராட்சி அதிகாரிகள் நகர அமைப்பு திட்ட செயற்பொறியாளர் மாலதி தலைமையில் நில அளவைகள் மற்றும் பல்வேறு அரசு துறையினர் பரவை மார்க்கெட்டிற்கு வந்தனர். மேலும் JCB எந்திரங்கள் வரவழைக்கப்பட்டது.
கூடல்புதூர் சரக உதவி ஆணையர் பொன்ரகு தலைமையில் இன்ஸ்பெக்டர்கள், சப்-இன்ஸ்பெக்டர்கள் அடங்கிய போலீசார் ஏராளமானோர் குவிக்கப்பட்டனர். கடைகள் இடித்து அகற்றப்பட உள்ளதை அறிந்த கடை உரிமையாளர்கள், லோடுமேன்கள் மற்றும் பலர் குவிய தொடங்கியதால் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் ஒருங்கிணைந்த காய்கறி மார்க்கெட் சங்கம் சார்பில் ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும், அந்த மனுவின் மீதான விசாரணை நேற்று மதியம் வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதிகள் வரும் 5ஆம் தேதி வரை இடைக்கால நிவாரணம் வழங்கி உத்தரவு பிறப்பித்ததை தொடர்ந்து காவல்துறையினர், மாநகராட்சி அதிகாரிகள் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் 3 மணி நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.